உழவர் உலகம் பொன்ழிக்க செய்திடுவோம் அதில் பன் மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம் பண்ணை எல்லாம் பொன் பொழிக்க செய்திடுவோம் அதில் பன் மடங்கு உற்பத்தியை பெருகிடுவோம் கண்மணி பொல் எல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒளிபரப்பை கேட்டிடுவோம் கண்மணி பொல் எல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒளிபரப்பை கேட்டிடுவோம் கயல் கயல் வீட்டில் இருக்கியா புள்ள அடடா வா மருதாணி என்ன விஷயம் என்ன விஷயமா போச்சு போ நான் முந்தா நேற்று உனக்கு என்ன சொன்னேன் என் வீட்டுக்கு புதுசாக மீன் தொட்டியும் வண்ண மீன்களையும் வாங்க போகணும்னு உனக்கு சொல்லியிருந்தேனே மறந்துட்டியா அடடா மறந்தே போயிடுச்சே இருக்கிற வேலையில் ஞாபகம் இல்லை மருதாணி சரி கொஞ்ச நேரம் இரு இந்த காஃபியை குடி நான் கிளம்பி வந்துடுறேன் நம்ம போயிட்டு வந்துடுவோம் சரி கயல் சீக்கிரம் கிளம்பு நேரமாச்சு வா போல போய் மீன்கள் விற்பனை சந்தை அமைந்துள்ள கொளத்தூர் சந்தைக்கு தான் போக போறோம் அப்படியா மருதாணி அங்க வேற என்னென்ன சிறப்பு இருக்கு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடைகள் அங்க இருக்கு இந்த சந்தையில பல ஊர்கள விதவிதமான மீன்கள் அங்க கிடைக்கும் நீயும் வந்து பார்க்க தானே போற கேட்கும்போதே ரொம்ப ஆர்வமாக மருதாணி இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் இதோ வந்துடுச்சு கயல் அடுத்த பஸ் ஸ்டாப் தான் ஆஹா இதான் வண்ண மீன் சந்தையா அந்த வானத்துல இருக்கிற வானவில் எல்லாம் பூமியில் இறக்கி வச்ச மாதிரிலாம் இருக்கு இந்த மீன்களுக்கு அழகு மட்டும் இல்லை நல்ல பொருளாதார மதிப்பும் இருக்கு இந்த சந்தையில ஒரு ரூபாயிலிருந்து பத்து லட்சம் வரைக்கும் வண்ண மீன்கள் கிடைக்குது தினமும் நாற்பது லட்சம் அளவுக்கு விற்பனை நடக்குதான் அட ஆச்சரியமா இருக்கேன் மருதாணி இது மட்டும் இல்ல கையிலு வண்ண மீன்களோட வகை வளர்ப்பு முறை நோய் தடுப்பு சந்தைப்படுத்துதல் போன்ற பல விஷயங்களை பண்ணையாளர் சந்திரசேகர் ஆசாத் அவர்களோட அனுபவங்களை கேட்டேன் அதுல இருந்துதான் பன்னமீன்கள்ல இவ்வளவு பொருளாதார வாய்ப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சது அவர் சொன்னது கேட்டதுல இருந்து மீன் வளர்ப்ப நாம ஏன் ஒரு தொழில பண்ண கூடாதுன்னு யோசனையா இருந்துச்சு நல்ல முடிவு தான் மருதாணி எனக்கும் எதுனா சுய தொழில் தொடங்கலான்னு ரொம்ப நல்லா ஆசை நீ சொல்கிறத பார்த்தா வண்ண மீன்கள் வளர்ப்பையே தொழிலாக எடுத்து பண்ணலான்னு நினைக்கிறேன் கயல் நீயும் எனக்கு துணையா இருக்கிறது ரொம்ப உற்சாகமா இருக்கு ஆனா அதுக்கு முன்னாடி நான் கேட்ட மாதிரி நீயும் திருவள்ளூர் மாவட்டம் புன்னப்பட்டு கிராமத்தை சேர்ந்த வண்ண மீன் வளர்ப்பு பண்ணையாளர் சந்திரசேகர் ஆசாத் அவர்களோட அனுபவங்களை கேட்டா இன்னும் தெளிவு வரும் சரி சரி மருதாணி அந்த பதிவை போடு நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் ஆக்சுவலாக நான் சாக்பீஸ் தொழில் பண்ணிட்டு இருந்தேன் இந்த கொரோனா பீரியடில் வந்து அது காலேஜ் ஸ்கூல்லாம் மூணுதுனால எனக்கு லாஸ் ஆனதுனால என்னோடய ரிலேஷன்லாம் வந்து ஒரு முப்பது வருஷமாக இந்த தொழிலில் இருக்காங்க அவங்க தான் வந்து நீ இதை பண்ணு நல்ல லாபம் இருக்குது ஒரு தடவை தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும் அதாவது அந்த தொட்டி கட்டுறதுக்கும் மீன் வாங்கிறதுக்கும் ப்ரீடிங் மீன் வாங்கிறதுக்கும் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும் அதுக்கப்புறம் அந்த மீனை வச்சே நீங்கள் ப்ரீட் பண்ணி தொழிலை வந்து ரெகுலராக நீங்கள் வந்து நடத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க சரி அது நல்லா இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அதை ஸ்டார்ட் பண்ணேன் இப்போ நல்லா போயிட்டுருக்கு அந்த நேரத்தில் அந்த வண்ண மீன் வளர்ப்புக்கு அந்த வாய்ப்பு இருந்ததுங்களா வண்ண மீன் வளர்த்து விற்கிறதுக்கான வாய்ப்பு இருந்ததா அப்போது ஆ விற்பனை வந்து எப்பவுமே வாய்ப்பு சார் வண்ண மீனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ உற்பத்தி பண்ணாலும் சரி அதுக்கான விற்பனை வந்து நல்லாவே இருக்குது ரெண்டே நாளில் விற்றுரும் நீங்கள் எத்தனை க்ரௌண்டில் எத்தனை ஏக்கரில் பண்ணாலும் சரி கலர் ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ராப்பராக போய் மார்க்கெட்டிங் பண்ணிங்கன்னா ரெண்டே நாளில் அதை எல்லாத்தையும் காலி பண்ணிடலாம் எல்லாம் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொளத்தூரில் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலே எல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகுது அங்குறது நெக்ஸ்ட்டு நீங்கள் ஷாப்பும் பிடிச்சி வச்சுக்கலாம் வைஸோ இல்லை உங்கள் சர்க்கிளில் இருக்கிற ஷாப்பை பிடிச்சிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக விற்றுறோம் நல்ல லாபத்தில் விற்கலாம் அங்கே இருக்கிற ஷாப்புங்களை விற்றுலாம் கொளத்தூரில் விற்றீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக விற்க வேண்டியது இருக்கும் அவ்வளோதான் நீங்கள் வந்து வண்ண வாங்கி அதை வளர்த்துட்டு வந்தீங்க இல்லைங்களா ஆமாம் சார் ஆரம்பத்தில் நான் வளர்ந்த மீனை வாங்கி ப்ரீட் பண்ண கத்துக்கினேன் சார் ஃபர்ஸ்ட்டு அது ப்ரீட் பண்ண கத்துக்குன பிறகு அது மூலியமா வந்து அந்த வர குட்டிங்கலருந்து திருப்பியும் ப்ரீட் பண்ண ஆரம்பிச்சு அதை அப்படியே ரெகுலராக வர வச்சு அதை விற்க ஆரம்பிச்சேன் சார் டூ மந்த்ஸ் ஒரு தடவை விற்பேன் சார் மீன்களை இப்போ இந்த வண்ண மீன்களை வாங்கி வீடுகளில் தொட்டிகளில் வளர்ப்பாங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து இனப்பெருக்கம் செய்து வளர்த்து விற்பனை செய்கிறது இல்லைங்களா ஆமாம் சார் அது வந்து இந்த வண்ண மீன் வளர்ப்பு தொழிலாக செய்யணும் அப்படின்னா அதற்கு என்னெல்லாம் தேவைப்படும் அதை பற்றி சொல்லுங்களேன் இப்போ சிம்பிளாக நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு க்ரௌண்டு லேண்டு இருந்ததுன்னா அதுக்கு தொட்டி கட்டுறது எல்லாம் சேர்த்து ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் ஆகும் சார் இப்போ இருக்கிற விலைவாசிக்கு டுவெண்ட்டி லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும் நீங்கள் கண்டிப்பாக நாற்பதாயிரரூபா எடுக்கலாம் அதுலேருந்து வருமானம் இருக்குது கண்டிப்பாக நஷ்டம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார் இந்த தொழில பொறுத்து இப்போ எடுத்த உடனே இருபது லட்ச ரூபா முதலீடு செய்து வளர்க்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இல்லைங்களா அதனால் இப்போ ஆரம்பிக்கிறவங்களுக்கு எப்படி ஆரம்பிக்கலாம் மீன்களை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ விவசாய லேண்டு இருக்குதுன்னா ஒரு இருபது சென்டரில் நீங்கள் பள்ளம் போட்டு அந்த ஃப்ளெக்ஸ் இருக்குது சார் நெய்லான் ஃப்ளெக்ஸ்னு தனியாக விற்கிறாங்க ஆக்சுவலாக அதை ஃபுல்லாக போட்டுட்டு இப்போது ஆக்சுவலாக அந்த இதுவில் வந்து நீங்கள் ஒரு ஒரு லட்சம் மீன் உள்ளான்னா குஞ்சுகளை ஃப்ளெக்ஸு போட்டிங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் குட்டிகளை விடுறது நல்லது ஏன்னா அதோடய கழிவு வந்து குயிக்கா சேர்ந்து மீன் வந்து இறந்ததுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது நீங்கள் ஒரு மாதத்தில் ரெண்டு மாதம் விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மீன் வந்து வளந்துடும் அஞ்சு ரூபாய் சைஸ் வளந்துரும் நீங்கள் அதை எத்தனை போய் குளத்தூரில் விற்றுடலாம் அதுக்கு மேலே அந்த ஃப்ளெக்ஸ் இதில் நீங்கள் வந்து வளர்க்க முடியாது ஏன்னா டாக்ஸிக் அதிகமாக இதுவாகி மீன் இறக்க நேரிடும் தொட்டி இருக்கிறதுனால என்ன யூஸ்னா உங்களுக்கு அந்த கழிவுகளை வந்து நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் அதில் கையை வைக்க தேவை சார் தொட்டியை பொறுத்த வரைக்கும் அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அது ஒரு கழிவுகளை எடுத்துக்க இருக்கணும் தண்ணி வந்து திருப்பியும் நம்ம விடணும் அப்போ தான் வந்து மீன் வந்து ஹெல்த்தியாக இருக்கும் ஒரு நாலு மாதம் வரைக்கும் அதை கண்டினியூ பண்ண முடியும் மீனும் நல்ல வளர்ச்சி அடையும் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம் ஹெல்த்தியாக இருந்தால் தான் மீன் கூட வாங்குவாங்க சார் உங்களுக்கு நோயாக இருந்ததுன்னா மீன் வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது இப்போ வண்ண மீன்கள்லேயே தை இட்டு குஞ்சு பிரிக்கக்கூடிய மீன்கள் குட்டி போடக்கூடிய மீன்கள் இந்த மாதிரிலாம் ரெண்டு வகையாக சொல்கிறாங்க இல்லைங்களா அது நீங்கள் எந்த வகையில் வளர்த்து கொடுக்குறீங்க ஆக்சுவலாக ரெண்டு வகையாகவும் நான் பண்ணுறேன் சார் குட்டி போடுற மீனும் வளர்க்குறேன் அது பார்த்தீங்கன்னா குட்டி போட வைக்கணுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆண் மீனுக்கு ரெண்டு பெண் மீன் குட்டி போடுற மீனுக்கு எல்லா மீனுக்கும் அது பொதுவான ஒரு விஷயம் அதே மாதிரி எக்லே பண்ணுற மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் மீனுக்கு ஒரு பெண் மீன் தான் விடணும் அந்த மாதிரி பண்ணால் ஹெல்த்தியாக இருக்கும் இப்போ எது வந்து எளிமையாக இருக்குங்க குட்டி போடுற மீன் எளிமையாக இருக்கும் சார் அதாவது இப்போது நாளுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு அடி தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு பெண் மீனை விட்டுட்டு ஒரு இரநூத்தி ஐம்பது ஆண் மீனை விட்டோம்னா உங்களுக்கு பத்து நாளில் வந்து ஒரு பத்தாயிரம் குட்டி அதில் வந்துடும் நெக்ஸ்ட்டு அந்த பேரண்ட் மீனை தனியாக எடுத்து திருப்பியும் ப்ரீட் பண்ணாமல் பிரித்து வைக்கணும் ஒரு பத்து நாளைக்கு அப்போ தான் அந்த மீன் வந்து ஹெல்த்தியாக இருக்கும் திருப்பியும் வந்து பத்து நாள் கழித்து அதை ப்ரீட் பண்ணலாம் இந்த பத்தாயிரம் குட்டி இருக்கிறத வந்து நீங்கள் ஒரு மாதம் அதுக்கு டாஃபனான்ற ஒரு தீனி இருக்குது அது நீங்கள் கண்டிப்பாக போட்டாகணும் அது பார்த்தீங்கன்னா மணலியில் ஏரியாவில் வந்து கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் வந்து அந்த ஏரியாவில் கிடைக்குது அந்த டாஃபனா இல்லைனா குளத்தூர் போனாலும் கிடைக்கும் டாஃபனா காசு குத்து வாங்கணும் நீங்கள் அங்கே போனீங்கன்னா நம்மளாக இறங்கி அடிச்சு எடுத்துன்னு வரலாம் அதை அது ஒரு மாதம் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மீன் குயிக்காக வாழ்ந்துடும் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் அந்த வாம்ஸுன்னு சொல்லுவாங்க அதாவது மெலீஸாக இருக்கும் அந்த புழு ரெட் கலரில் அது ஒரு மாதம் அடுத்த ரெண்டாவது மாதம் ஃபுல்லாக போட்டிங்கன்னா மீன் குயிக்காக வந்துடும் ஒரு ஆறுரூபா ரேட்டுக்கு விற்கலாம் நாலு மாதம் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ரூபா ரேட்டுக்கு விற்கலாம் சார் மீன்கள் குட்டி போட்டு இனப்பெருக்கம் செய்யக்கூடிய மீன்களில் என்னென்ன வகை மீன்கள்லாம் இருக்குதுங்க அதில் நிறைய வகை இருக்குது சார் குட்டி போட்டு இனப்பெருக்கம் பண்ணுறதெல்லாம் இப்போ புதுசு புதுசாக வர ஆரம்பிச்சு சார் ஆக்சுவலாக கப்பீஸ் இருக்கு டெய்ல் இருக்கு ஸ்வாட் டெல்லே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி வகை இருக்குது கப்பீஸில் ஒரு ஐம்பது அறுபதுக்கு மேலே இப்போ போயிடுச்சு சார் அவங்க வந்து கிராஸ் ப்ரீடிங்லாம் பண்ணி இப்போது டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே ஏன்னா அந்த வெரைட்டி அவங்க கையில் மட்டும் தான் இருக்கும் ஃபீமேலை வெளியே விற்க மாட்டாங்க மேல் மட்டும் தான் விற்பாங்க அந்த மாதிரி கான்செப்ட்லாம் கொண்டு வந்துட்டாங்க இப்போது அதனால வந்து நீங்கள் நீங்கள் நினைச்சா நீங்கள் கூட சுயமாகவே ப்ரீட் பண்ணி பண்ணலாம் அந்த லெவலுக்கு இப்போ வளர்ச்சி இருக்குது சார் இப்போ அந்த முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யக்கூடிய அந்த மீன்கள் அதில் என்னென்ன என்ன வகைகள்லாம் இருக்குங்க அதில் பார்த்தீங்கன்னா ஃபைட்ரு அதுக்கப்புறம் ஏஞ்சலு அதுக்கப்புறம் கோல்டு ஃபிஷ்ஷு அது ஸ்வாடு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் இருக்குது சார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான் நீங்கள் என்னென்ன மீன்கள்லாம் வளர்க்குறீங்க எந்த பார்த்தீங்கன்னா மிக்கி பிளாட்டி ப்ளாட்டி அதுக்கப்புறம் ஸ்வாட் டைலு அதுக்கப்புறம் பொலார் பேரட்டு அது வந்து எக்லே பண்ணுறது அது அதுக்கப்புறம் கப்பீஸு அதுலேயும் ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி வளர்க்குறேன் சார் நான் நோய் வராமல் அதை வந்து வளர்க்கணும் இல்லைங்களா ஆமாம் அதில் என்னென்ன நோய்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அது நோய் வராமல் எப்படி தடுத்து அது நம்ம சுகாதாரமாக வளர்க்கலாங்க அதிகமாக நோயின்னு பார்த்தீங்கன்னா பேராசுன்னு ஒரு நோய் ஒன்று வருது சார் அதாவது இன்டர்னல் எக்ஸ்டர்னல்னு சொல்லிட்டு வருது மீனுக்கு அது எப்படி வருதுன்னா வைரஸ் மாதிரி இப்போ கொரோனா வைரஸுக்கு பார்த்தீங்களா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அது வந்து பரவிச்சுனா ஒரு மீனுக்கு அதை அப்படியே பரவிக்கினே போவோம் எல்லா மீனுக்கும் பரவும் அதை சரி பண்ணோன்னா நீங்கள் என்ன பண்ணோன்னா அந்த தொட்டிலேருந்து எடுத்து புது தொட்டிக்கு நீங்கள் மாற்றி ஆகணும் நல்லா மீனையும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் லிட்டருக்கு அந்த கல்லுப்பு அயோடின் கலக்காத கல்லுப்பு அதை நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் லிட்டருக்கு ஒரு பத்து பேக்கெட் போட்டிங்கன்னா ஒரு தொண்ணூறு சதவீத மீனை நீங்கள் காப்பாற்றலாம் நெக்ஸ்ட் அந்த பாதாம் லீஃப் இருக்குது இலை இருக்குது பார்த்திங்களா அது காஞ்ச இலை அதை வந்து அதில் போட்டிங்கன்னா ஒரு இருபது இலை போட்டிங்கன்னா அது வந்து பிஹெச் லெவலில் கண்ட்ரோல் பண்ணும் மீனுக்கு வந்து நீந்திரத்துக்கு நல்ல இதுவாக இருக்கும் மீனும் ஆரோக்கியமாக இருக்கும் அதே மாதிரி அந்த டிசீஸுக்கும் மீம் பிளேடர் டிசீஸ்னு ஒன்று இருக்குது அதாவது நீச்சல் அடிக்கும் போது அதோட ரக்கை வந்து சரியாக வேலை செய்யாது அதுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும் சார் இந்த நோய் தான் ரெகுலராக வருது மீன்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வெயில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் நல்ல வெயில் ஓவராக அடிச்சுதுன்னா ஷேட் நைட்டு இருக்குது க்ரீன் கலர் ஷேட் நட்டு அதை போட்டிங்கன்னா மீனை வந்து இறப்புலேருந்து தவிர்க்கலாம் சார் இது விற்பனெலாம் எப்படி எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை எடுத்து அதில் விற்பனை செய்யலாங்க நீங்கள் தினமும் கூட பண்ணலாம் சார் அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற தொட்டி உங்கள் கையில் இருக்கணும் அதாவது ஒரு மீன் வந்து ரெண்டு மாதம் வளருதுன்னா நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு அறுபது தொட்டி இருந்ததுன்னா ரொ ரொட்டினா நீங்கள் விற்கிற லெவலுக்கு பண்ணலாம் அதாவது இன்னைக்கு ஒரு தொட்டியை நீங்க கிளியர் பண்ணிங்கன்னா அதை ஃபுல்லாக விற்றுலாம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும் அந்த மாதிரி ரொட்டீனாக வரும் இப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணி கம்பெனிலேருந்து பொருள் டெய்லி வெளியே வந்தாதான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும் அந்த மாதிரி வந்து இதுலயும் வந்து நீங்கள் அந்த தொட்டி அறுபது தொட்டி இருந்ததுன்னா அறுபது நாள் பொறுத்து மீன் வளர்ந்துடும் வளர்ச்சி அடைஞ்சிரும் விற்கிற ஸ்டேஜ் அறுபது தொட்டி இருந்துன்னா அதை ரொட்டீன் வரும் உங்களுக்கு ஈஸியாக விற்கலாம் அதனால நிறைய தொட்டிகள் வச்சுக்கணும் நிறைய தொட்டிகள் வச்சுக்கணும் இல்லைனா வந்து அப்போ கூட நீங்கள் விற்கலாம் குயிக்காக காலியாகிடும் ரெகுலராக கொடுக்க முடியாது நீங்க கொளத்தூர்லாம் போனீங்கன்னா எங்களுக்கு ரெகுலராக ஸ்டாக் வேணும் மீன் வேணும் இல்லைன்னா வேணான்ருவாங்க ஏன்னா உங்களை நம்பி தான் அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்போ வந்து ரெகுலராக மீன் கேட்பாங்க அதனால் ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இன்னும் அதிகமாக இருக்குது இந்த இனங்கள்லாம் தனித்தனியாக பிரிச்சு வளர்க்கணுங்களா எப்படிங்க ஆமாம் சார் மீன்களை பொறுத்த வரைக்கும் இனங்கள் தனியாக இருக்குது இப்போது கப்பீஸே பார்த்தீங்கன்னா நார்மல் கப்பீஸ்னு இருக்குது கலர் கலராக இருக்கும் அதில் வெரைட்டி கப்பீஸ்னு இருக்குது க்ரீன் கலரில் இருக்குது ரெட் கலரில் இருக்குது ஆரஞ்சு கலரில் இருக்குது ப்ளூ கலரில் இருக்குது இந்த இந்த வெரைட்டியை வந்து தனித்தனியாக தான் வளர்த்தாகணும் அந்த மாதிரி வளர்க்க வேண்டியது எல்லா மீனுக்கும் அந்த மாதிரி தான் அந்த ஒரே கலர் வரணுன்னா அதே மீனை வந்து நீங்கள் தனியாக வளர்த்தாகணும் இதில் ஏதாவது சீசனெலாம் இருக்குதுங்களா இந்த சீசனில் இது வந்து இனப்பெருக்கம் செய்யும் இந்த இந்த வளரும் நல்லா வளரும் அப்படிங்கிற மாதிரி எதாவது இருக்குங்களா இல்லை எல்லாம் மே டூ ஜூலைன்னு சொல்லுவாங்க எல்லாருமே ஆனால் சீசன் சொல்ல முடியாது சார் இப்போ நல்லா ப்ரீட் பண்ண கத்திங்கன்னா நீங்கள் எல்லா சீசன்லேயும் வளர வைக்கலாம் சார் அதுக்கேற்ற டெம்பரேச்சர் தண்ணி எல்லாத்துலையும் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வளர வைக்க முடியும் அந்த வெப்பநிலையெலாம் நீரினுடைய அந்த வெப்பநிலையெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கணுங்க நீரினுடைய வெப்பநிலைன்னு அந்தளவுக்கு நான் போகல சார் ஆக்சுவலாக நம்மளுக்கே தெரியும் வெயில் ஓவராக இருக்குது நம்மளால் நடமாட முடியலன்னா க்ரீன் ஷேட் நெட்டு போட்டுருவோம் அதாவது மத்தியானம் கரெக்டாக பதினொன்னிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நெட்டு போட்டுருவோம் அதுக்கப்புறம் இறக்கிடுவோம் வெயில் சீசனில் மீன் ஆரோக்கியமாக இருக்கும் நீங்கள் நெட்டு என்ன ஆகுனா மீன் ஆக்சிஜன் எடுக்கிறதுக்கு வரும்போது மேலே இறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது ஆகி அதனால் மீன் ஹெல்த்தியாக இருக்காது அதே போல் இந்த நீரினுடைய தன்மை அதெல்லாம் வந்து நம்ம அதெல்லாம் நீங்கள் சொன்ன கேட்டிங்க பார்த்திங்களா இது நல்ல கேள்வி இது டிடிஎஸ் மெயினாக செக் பண்ணணும் சார் அதாவது உங்கள் இடத்துல உங்கள் பகுதியில் எந்த மீன் வளரும் முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும் இப்போ நான் வளர்க்குற மீன் வந்து தொள்ளாயிரம் டிடிஎஸ் பகுதியில் இருக்குது அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் தான் வளருது அதாவது மிக்கிமோஸ் பிளாட்டி ஸ்வாடு கப்பீஸு கப்பீஸ் கூட அவ்வளோ வளரலை இந்த ரெண்டு மிக்கிமோஸ் பிளாட்டி ஸ்வாடு மட்டும்தான் வளருது அதனால் நான் அந்த மீன் மட்டும்தான் வளர்க்குறேன் இருபது வகையான மீன் வளர்த்தேன் அது ப்ரீடிங் சரியாக ஆகலை மீன் இறந்துருது சீக்கிரமாக டிசீஸ் அஃபெக்ட் ஆகுது அதனால இந்த ரெண்டு மீன் நல்லா புது தண்ணியில் கூட நல்லா வளருது அதனால இந்த ரெண்டு மீன் சூஸ் பண்ணி நான் வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன் அதே இந்த நீர்ல தன்மை அப்படிங்கும்போது அந்த பிஹெச் லெவல்லாமல் முக்கியம் இல்லைங்களா ஆமாம் சார் ஹார்ட்னஸாக இருக்கக்கூடாது தண்ணி கடினமாக இருக்கக்கூடாது கடினமாக இருக்கிறதுனால அதால் நீந்த முடியாது மூச்சு விட முடியாது அதுக்கு வந்து நீங்கள் பாதாம் லீஃபை போட்டாலே அது காஞ்ச பாதாம் லீஃப் எடுத்து நீங்கள் தண்ணியில் போட்டாலே கலர் தெரியும் சார் உங்களுக்கு ஒரு மாதிரி காப்பி கலரில் தெரியும் அந்த பதத்தில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து மீனால் நல்லா நீந்த முடியும் ஆரோக்கியமாக இருக்கும் ரெகுலராக நீங்கள் பத்து நாளைக்கு ஒரு தடவை தண்ணி மாற்றுறது நல்லது அதோட கழிவுகள்லாம் எடுத்துகிட்டு தண்ணி மாற்றுறது நல்லது இந்த தொட்டினுடைய அமைப்பு எல்லாம் எப்படி இருக்கணுங்க அது என்ன மெட்டீரியல் அதெல்லாம் செய்யணும் அதாவது தொட்டியோட அமைப்பு பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு போடுவாங்க அது ஏன் பண்ணுறாங்கன்னா அந்த நெட்டு அந்த சைஸில் இருக்கும் மீனை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக அந்த நெட்டை நம்ம விட்டோன்னா அந்த சைடு வரும்போது எல்லா மீனும் மாட்டோம் அதனால் அந்த தொட்டியோட அமைப்பு அந்த மாதிரி கட்டுவாங்க நெக்ஸ்ட்டு மீன் வந்து அது போயிட்டு வரத்துக்கு நல்லா இருக்கணும் நீந்துறதுக்கு நல்லா இருக்கணும் அந்த இடம் அப்போது நாளுக்கு இருபத்ரெண்டுனா நல்லா நீந்து போயிட்டு வரதுனால கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருக்கும் அந்த தொட்டினுடைய அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி மின் வேடணும் ஆமாம் சார் இப்போது நான் சொன்ன அளவு இருக்குது பார்த்தீங்களா நாளைக்கு இருபத்தி ரெண்டு அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பத்தாயிரம் மீன் விடலாம் ஆனால் அதை ஒரு மாதத்தில் எடுத்துடணும் ஏன்னா வளர்ச்சி அடைஞ்சதுன்னா அதை இடம் பத்தாது ஒரு மாதம் பொறுத்து அதை அப்படியே பாதி பாதியாக ஸ்ப்ளிட் பண்ணி ரெண்டு தொட்டியில் போடணும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் இப்போது வண்ண மீன்கள் அப்படின்னாவே அந்த வண்ணங்கள் வந்து நல்லா இருக்கணும் இல்லைங்களா ஆமாம் அந்த வண்ணங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது அதை பராமரிக்கிறதுக்கு அது என்னெல்லாம் செய்யறீங்க வண்ணங்கள் நல்லா இருக்கணும்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருள் அதாவது அந்த டாஃபனா அந்த நைஸ்னு ஒன்று இருக்கும் அந்த டாஃபனோட குட்டிகை அது வந்து ஒரு மாதம் போட்டாகணும் நெக்ஸ்ட் அந்த நான் சொன்ன வாம்ஸு அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கும் ஒரு மாதிரி மெயிலிஸ் மில்ஸு அது போடணும் கப்பீஸுக்கு அதெல்லாம் செட் ஆகும் இந்த நான் சொல்கிற அந்த ஸ்வாட் டெய்ல் அதுக்கெலாம் பிளட் வாமுன்னு தனியாக இருக்குது இந்த முட்டை எக்லே பண்ணுற இதுக்கெலாம் வந்து அந்த பிளட் வாம்முன்னு சொல்லிட்டு திக்காக இருக்கும் ரெட் கலரில் அது போட்டிங்கன்னா ஹெல்த்தியாக போடக்கூடிய அந்த குட்டிகள் கூட நல்லா ஹெல்த்தியாக வளரும் ஃப்யூச்சரில் கலர் நல்லா வரும் இந்த இயற்கையான தீனி போட்டிங்கன்னா கலர் வரும் சப்போஸ் ஃபுட்டுக்கு போனீங்கன்னா ஒரு நாற்பது கிராம் ப்ரோட்டீன் உள்ள ஃபுட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்தியாக வரும் மீன் ஒரு நைன்ட்டி எதிர்பார்க்கலாம் கலர் மீன் குஞ்சுகள் வாங்கி முதல்ல அது இனப்பெருக்கம் செய்து வளர்க்கணுங்களா அல்லது வந்து நீங்கள் உற்பத்தி செய்கிறது அதே மீன் குஞ்சுகளை மறுபடியும் மறுபடியும் வளர்ப்பீங்களா எப்படிங்க ஆமாம் சார் இப்போ ஃபஸ்ட்டு உற்பத்தி செய்கிறோம்ல அந்த தண்ணியில் வந்து அந்த குட்டிங்க நல்லா வளர்ந்து செட் ஆகிருக்கும் சார் அந்த மீன்களே திருப்பியும் எடுத்து நம்ம ப்ரீட் பண்ணி கரெக்டாக ஆண் பெண் தனியாக பிரித்து நான் சொன்ன அந்த ரேஷியோ டூ ஃபிஃப்டியிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பெண்ணு அது போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக ஆரோக்கியமாக வரும் நெக்ஸ்ட்டு அடிக்கடிக்கு அதை ப்ரீடிங் பண்ணக்கூடாது நிறைய பண்ணையில் அதான் பண்ணுறாங்க உடனே உடனே ப்ரீடிங் பண்ணுவாங்க பத்து நாளைக்கு ஒரு தடவை மீனை வந்து ஓய்வு கொடுக்குறது இல்லை கிட்டத்தட்ட ஒரு தடவை ப்ரீடிங் பண்ணிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது நாள் அதை வெயிட் பண்ணுறது நல்லது ஒரு மூணு தடவை ப்ரீட் பண்ணலாம் அதுக்கு மேலே பண்ணக்கூடாது மீனை வித்துணும் பெருசாகிடுச்சுன்னா கரெக்டாக ரொட்டீன் வரும் சார் உங்களுக்கு பண்ணும்போது இப்போது சென்னையை பொறுத்த வரைக்கும் சொன்னீங்க அந்த விற்பனை வாய்ப்புகள்லாம் குளத்தூரில் எப்படி வாங்கணும் எப்படி விற்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மற்ற இடங்களில் தமிழ்நாட்டினுடைய மற்ற பகுதிகளெலாம் எத்தனையோ பகுதிகளில் அதுக்கு இந்த மீன் வளர்க்குறதுக்கு முன் வரக்கூடிய இளைஞர்கள்லாம் இருப்பாங்க அவங்களாம் என்ன மாதிரி செய்யலாங்க இப்போ ஆன்லைன் வசதி நிறைய இருக்குது சார் உங்களுக்கு ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம் அவங்க கேட்குற மீன்களை வந்து நீங்கள் கொரியர் அனுப்பலாம் அந்த மாதிரி மெத்தட்லாம் நிறைய இருக்குது இப்போ நிறைய வெப்சைட்டுங்க ஓப்பன் ஆகிருக்கு அது மூலயமா போகலாம் அட்ரஸ் இது பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக ஃபோன் கால் அடித்து பேசிக்கலாம் இங்கேருந்து பார்சல் அனுப்பலாம் நீங்கள் மீன்கள் அதில் நிறைய வாய்ப்பு இருக்குது அதில் இன்னொன்று லாபம் அதிகமாக பார்க்கலாம் இப்போ கொளத்தூரில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும் நீங்கள் பார்சல் டேரெக்டாக பண்ணும்போது இங்கே அஞ்சு ரூபா கொடுக்குற மீன் அங்கே பதினஞ்சு ரூபா இல்லை பன்னெண்டு ரூபா கொடுப்பீங்க அதில் லாபம் அதிகம் அதனால டேரெக்ட் கன்சியூமருக்கு போய் சேருது இந்த ப்ராடக்ட்டு அதனால் உங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும் சார் இந்த வண்ண மீன்கள் வளர்ப்பு எல்லாமே இந்த நன்னீரில் செய்யக்கூடியதுதான் இல்லைங்களா ஆமாம் சார் ம் நன்னீரில் தான் அது வளரும் இப்போ அந்த கடல் நீர் ஊவர் நீர்லாம் அதுக்குன்ட்டு சில மீன்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா அதெல்லாம் வளர்க்குறதுக்கு சாத்தியம் உண்டுங்களா இப்போ அது கூட சில மீன் அந்த ஃபில்டர் வாட்டரில் அதில் தான் சார் ப்ரீட் பண்ணுறாங்க நிறைய மீன் இப்போ டெட்ரா ஃபிரிஷெலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப நாள் பார்த்துருந்தோம் ப்ரீட் ஆகலை எப்படி ப்ரீட் ஆகுதுன்னே தெரியல அந்த ரகசியத்தை சொல்ல மாட்டாங்க நிறைய பேர் இப்போ வந்து அது ஜஸ்ட் அந்த கேன் வாட்டரில் ப்ரீட் பண்ணாலே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நிற்கிது எல்லாமே நார்மல் ஓட்டரில் நிற்கல அந்த மாதிரி ஒரு ஒரு மீனுக்கும் ஒரு ஒரு மாதிரி நம்ம மாற்ற வேண்டியது இருக்கும் ஆக்சுவலாக லேப் வசதியெலாம் இருந்தால் அதெல்லாம் நல்லா ஈஸியாக பண்ணிடலாம் நாங்கள் லேப் வசதி இல்லாமல் பண்ணுறதுனால அனுபவத்தில் பண்ணுறோம் எல்லாமே என்ன கையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னப்பட்டு கிராமத்தை சேர்ந்த வண்ண மீன் வளர்ப்பு பண்ணையாளர் சந்திரசேகர் ஆசாத் அவரோட அனுபவங்களை கேட்டியா எப்படி இருந்துச்சு ரொம்ப சிறப்பா இருந்துச்சு முத்தழகு அவரோட அனுபவங்களை நான் குறிப்பெடுத்து வச்சிருக்கேன் இது நமக்கு ஆரம்ப நில திட்டங்களை போடுறதுக்கு உதவியா இருக்கும் சரி கையல் நம்ம வீட்டுக்கு போயிட்டு வண்ண மீன்கள் வளர்க்கறதுக்கு தேவையான நிதி ஆதாரத்தை பத்தி பேசுவோம் கையல் அதுக்கு முன்னாடி எனக்கு தேவையான வண்ண மீன்களை போய் வாங்கிக்கிட்டு புறவு வீட்டுக்கு போவோம் அட மருதாணி அங்க அந்த ஆரஞ்சு கலர்ல கருப்பு கலர் கோடு போட்டு இருக்குல்ல அந்த மீனை எனக்கு வாங்கி தாயே இரு இரு வாங்கி தரேன் கையல் அவசரப்படாத தொடர்வது வேளாண் பாடல் என்றும் கை கொடுப்போம் நாம் அமைதிக்கு என்றும் குரல் கொடுப்போம் குரல் கொடுப்போம் கை கொடுப்போம் கை கொடுப்போம் குரல் கொடுப்போம் கொடுப்போம் நாம் அமைதிக்கு என்றும் குரல் கொடுப்போம் காணி நிலத்தில் நாற்பது கலனல் கண்டது எல்லாம் அக்காலம் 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 நிலத்தில் நாற்பது கலனல் கண்டது எல்லாம் அக்காலம் உலகத்தில் வழங்குது விதைகளை அரசாங்கம் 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 மண்ணுக்கு ஏத்த புது புது ரகத்தில் வழங்குது விதைகளை அரசாங்கம்

வேளாண் திட்டங்கள் வேளாண் துறைக்காக ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு லட்சம் கோடி நிதியானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதி ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டுள்ளது விவசாய துறையில் உற்பத்தி திறன் மற்றும் மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளில் ஒரு பகுதியாக திட்டங்களை அரசு அறிவித்துள்ளது டிஜிட்டல் பொது உட்கட்டமைப்பு விவசாயிகளின் நிலங்களில் மூன்றாண்டுகளில் எண்ம பொது கட்டமைப்பு வசதி ஏற்படுத்தப்படும் காரிப் பயிர்களுக்கு இந்த ஆண்டு நானூறு மாவட்டங்களில் எண்ம பயிர் கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படும் ஆறு கோடி விவசாயிகள் பற்றிய அனைத்து விவரங்களும் விவசாயிகள் மற்றும் நிலப்பதிவேடுகளில் சேர்க்கப்படும் மேலும் கிசான் கடன் அட்டை ஐந்து மாநிலங்களில் வழங்கப்படும் பருப்பு எண்ணெய் வித்துகளுக்கான சிறப்பு இயக்கம் பருப்பு மற்றும் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் தன்னிறைவை எட்டும் வகையில் உற்பத்தியை அதிகரிக்கவும் சேமிப்பு மற்றும் சந்தை வசதிகளை வலுப்படுத்தவும் அரசு நடவடிக்கை எடுக்கும் குறிப்பாக நிலக்கடலை எள் கடுகு சோயாபீன்ஸ் சூரியகாந்தி போன்ற எண்ணெய் வித்து உற்பத்தியில் தற்சார்பு அடைய அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்று பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது இதற்காக ஆத்ம நிர்பர்தா செயல் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது காய்கறிகள் அதிக அளவில் விற்பனை செய்யப்படும் மையங்களுக்கு அருகே பெரிய அளவிலான தொகுப்பு வளாகங்கள் உருவாக்கப்படும் காய்கறிகளை கொள்முதல் செய்தல் சேமிப்பு மற்றும் சந்தைப்படுத்துவதற்கு உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகள் கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் புத்தாக்க நிறுவனங்களை அரசு ஊக்குவிக்கும் இயற்கை வேளாண்மைக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நாடு முழுவதும் ஒரு கோடி விவசாயிகளுக்கு இயற்கை விவசாயத்திற்கான சான்றிதழ் வழங்கப்படும் இயற்கை வேளாண்மைக்கு தேவை அடிப்படையில் பத்தாயிரம் உயிரி இடுபொருள் மையங்கள் உருவாக்கப்படும் பருவநிலை மாற்றத்தை தாங்கி வளர்ந்து அதிக மகசூல் தரக்கூடிய வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை பயிர்களின் முப்பத்தி இரண்டு ரகங்கள் வெளியிடப்படும் மின் குஞ்சு வளர்ப்புக்கு நபார்ட் வங்கி மூலம் நிதி உதவி வழங்கப்படும் இவ்வாறு மத்திய பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது விவசாயம் விவசாயம் ஆதி எந்த அத்தனைக்கும் மூல விவசாயம் விவசாயம் ஆதி അത്തന കൂല തൊഴിൽ വിവസായം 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 பொழிக்க செய்திடுவோம் அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம் தொகுப்பில் உதவி ஏ சூரியகுமார் கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம் அமைப்பு எஸ் முருகேசன் கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம் த்தனையும் விளைத்திடுவோம் நிதம் உழைப்பால் இல மகளை வணங்கிடுவோம் உண்ணும் போருள்ளத்தனையும் விளைத்திடுவோம் நிதம் உழைப்பால் இல மகளை வணங்கிடுவோம் இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி பொட்டலையும் தீர்த்திடுவோம் அதற்கு புத்தம் புதுமுறைகளையும் தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்